தென் மாவட்டத்துல முக்குலத்தோர், நாடார் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, சுமூகமா இருக்காங்க. எந்த விதமான சம்பந்தம் இல்லாத ஒரு பேர் வழி வந்து அந்த மரியான்ற அம்மையார் இங்கே கலவரத்தை காற்றை விட வேகமா பரவக்கூடியது ஜாதி கலவரம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துளியும் சம்பந்தம் இல்லாத ஜாதி கலவரத்தை தூண்டுகின்ற இந்த மரியா போன்றவர்கள் மீது சரியான நடவடிக்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் எடுக்கணும். அப்படி தவறிட்டா 6 பேர் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாரடைப்பு இறந்தார் என்று முதலமைச்சர் சொன்னார்ன்றதெல்லாம் ஃபேக் செய்தி, பொய்யான செய்தி, வதந்தி. அதே போல இந்த அம்மா சொல்றதும் ஒரு நீலச்சங்கி மாதிரி செயல்படுறாங்க.
என்ன இருந்தாலும் லாக்அப் டெத் வரும்போது செய்திகள் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் கண்டிக்கிறது சரிதானே, நம்ம அதை கடந்து போக முடியாதுல்ல.
கண்டிக்கிறதே 100க்கு 100 நான் ஏத்துக்கிறேன். அது எனக்கு மாறுபட்ட கடிக்கல, நானும் கண்டிக்கிறேன்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் திரு Pasumpon pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அந்த Tiruppuvanamத்துல அந்த லாக்அப் டெத் விஷயத்துல அந்த அந்த இளைஞர் உயிரிழந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா இருக்கிறது. குறிப்பா எதிர்கட்சிகள் அதை வலுவாக எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வச்சுக்கோங்களேன். இது சரியா? ஏன்னா லாக்அப் டெத்து சாத்தான்குளத்தால நீங்க கடுமையா பேசி அது இன்னைக்கு அது பேசும் பொருளா இருந்து அதுக்கு உரிய தண்டனையுடன் போய் கிடைக்கல கூட அவங்க இன்னைக்கு ஜெயில இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். இந்த லாக்அப் எப்படி பாக்குறீங்க? இதுல இன்னொரு விஷயம் என்ன, இன்னைக்கு நீங்க ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க. குறிப்பா என்ன சொல்றீங்கன்னா, முக்குலத்தோருக்கும் நாடாருக்கும் ஒரு வம்புழுத்துற வேலையை அந்த ஸ்டாலின் மரியாங்கிற ஒரு அந்த நீலம் பண்பாடை சேர்ந்தவர் வந்து ஒரு பிரச்சனை உண்டு, இது ஒரு புது பிரச்சனையா இருக்கிறது. என்ன நடக்கிறது, இது எப்படி பாக்குறீங்க?
முதலில் லாக்அப் டெத்தை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இறந்த அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரியப்படுத்துவதோடு, தமிழ்நாடுடைய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் அடக்க வேண்டும். தற்காலிகமாக பணிநீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு வேலையும் உரிய நிவாரணமும் அந்த குடும்பத்திற்கு அளிக்க வேண்டும் என்பது எனது சார்பாகவும் நான் சார்ந்திருக்கிற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் முதலமைச்சரை கேட்டுக்கிறேன். என்னை போன்றவர்கள் எல்லாம் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் இயங்குறோம். ஆணவ படுகொலை நடந்தாலும் கண்டிக்கிறோம். நீங்க கோகுல்ராஜ், நாங்க எல்லாம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மனிதன் முதல் இந்த இடத்துல, அப்புறம் தமிழன் திராவிடன் இந்தியில அப்புறம் மனித விரோதம் எங்கே நடந்தாலும் அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். நீங்க ஆணவ படுகொலை கோகுல்ராஜ் விஷயமா இருந்தாலும், உடுமலை சங்கர் விஷயமா இருந்தாலும், அதுல என்ன ஜாதின்னு உள்பிரிவுலாம் நம்ம பாக்குறது இல்லை, அது நமக்கு அவசியம் இல்லை. மாதிரி ராமநாதபுரத்துல மணிகண்டன் லாக்அப் டெத்ல இறந்தார், அதையும் நாங்க கண்டிச்சிருக்கோம். அதை நம்முடைய தொல் திருமாவளவன் கண்டிக்கிறார். நாகை திருவள்ளுவர் நானும் சேர்ந்து மதுரையில ஆர்ப்பாட்டமே நடத்துறோம். மணிகண்டன் என்ன சமூகம் பார்க்கல. மனித விரோதம் நீங்க நடந்தது மடப்புரத்தில் நடந்தது மிகப்பெரிய காவல்துறையுடைய காட்டுமிராண்டித்தனத்தை மீண்டும் காட்டியிருக்கு. ஆனா அரசு உடனே நடவடிக்கை எடுத்திருக்கு. இதுல எங்க ஜாதி வருது? நீங்க அப்படி பார்த்தா அதுல எல்லா, நான் ஜாதிலாம் உட்பிரிவை சொல்ல விரும்பல, அதுல அந்த 6 பேர்ல எல்லா ஜாதியும் இருக்காங்க. நீங்க தூத்துக்குடியில பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய சம்பவம் தான் நாட்டே உழுக்குச்சு. நாங்களாம் அதுல கடுமையா பேசினோம். இறந்தவர் என்ன ஜாதி, அடிச்சவர் என்ன ஜாதி எங்களை பார்க்கல. அந்த இடத்துல மனித விரோதம், ஒரு செல்போனுக்காக தந்தையை மகனுக்கு கொண்டவன் அவன் எந்த ஜாதிக்காரன் இருந்துட்டு போறான், அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதுல ஜாதி தகராறு ஏற்படுத்தி இதன் மூலமாக இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறது தவறானது. அப்படி ஏற்படுத்த முடியாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஆனா எல்லாத்துலயுமே வந்து ஜாதி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சம்பவங்களும் வெளியே சொல்ல முடியாது. அப்புறம் ஜாதி தகராறு தான் வரும். இதுல வந்து ஜாதி இதுல பார்க்க வேண்டியது இல்லை. ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை ஜாதி ரீதியா தாக்கிருந்து கொலை பண்ணாதான் சொல்ல முடியும். இப்ப நீங்க பெண்ணிக்ஸ் ஜெயராஜ வந்து அடிச்சாங்கல்ல, அது என்ன ஜாதி? ஒரே சமூகத்துக்காரங்க இருக்காங்க. இதை எப்படி இவங்க கணக்கு பண்ணுவாங்க? ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களே இருக்காங்க. அதுல பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய மரணத்துல நீங்க பார்த்தா ஒரு செல்போனுக்காக அப்பன் மகனை கொன்றிருக்கான், ஒரே சமூகத்துக்காரன். நீங்க ஆணவ படுகொலை நடந்துச்சுல நம்முடைய உடுமலை கௌசல்யா சங்கர், அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களே கூலிக்காக கொலை பண்றீங்க. நீங்க அவனை என்ன சொல்ல முடியும்? அதனால எல்லா எதை எடுத்தாலுமே இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் எதிர்கட்சிகள். இதுல அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா முறையா?
அரசு முறையாக நடவடிக்கை எடுத்திருக்கு. 6 பேரும் மேலே உடனே தற்காலிகமா பணி நீக்கம் செய்திருக்கு. துறை நீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கொலை வழக்கா பதிவு செய்ய 6 பேர் மேலே. இதை நாம அடுத்த கட்டம் என்ன, அந்த குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு நிதி அளிக்கப்படணும், அந்த குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை வாங்கி தரணும். இதெல்லாம் நம்ம அடுத்து பேச வேண்டிய விஷயம். இந்த சம்பவத்தை நம்ம சாதாரணமா கடந்து போயிட முடியாது. தமிழ்நாடோட முதலமைச்சர் இன்னும் முழுமையா காவல்துறையை கையில வச்சிருக்காரு. இன்னும் தீவிரமாக இந்த மாதிரி லாக்அப் டெத்துகளை தடுக்கிறதுக்கான சட்ட முறைகளை நடைமுறைகளை செய்ய வேண்டும். அதை தவிர்த்துட்டு இந்த இடத்துல வந்து ஜாதியை சொல்லி அப்படி பார்த்தா 6 பேருமே முக்குலத்தோர் இல்ல, 6 பேரும் அதுல எல்லா ஜாதியும் இருக்கு. நான் பிரிச்சு சொன்னா நல்லா இருக்காது. அது நான் ஒரு பெரியார் தொண்டை, நான் ஜாதியா பார்க்கல. ஒரு சம்பவத்தை தவறா தவறு, அது யார் செய்தாலும் தவறு. ஒரு ஜாதிக்காரன் ஜாதியின் போர்வையில செஞ்சாலும் கண்டிக்கிறான், மதத்தின் போர்வையில செஞ்சாலும் கண்டிக்கிறான். மனித விரோதம் தான். இங்க அப்படிதான் பார்க்கணும். இதுல வந்துகிட்டு எப்படியாவது இந்த RSS பாஜக தமிழ்நாட்டோட ஒரு சின்ன சம்பவம் நடந்தா அந்த சம்பவத்தை ஊதி பெரிதாக்கி அதை ஜாதியை கொண்டு வந்து புகுத்துறது. இதுல எப்படி ஜாதி இருக்கு? இந்த ஜாதிக்காரனுக்காக இந்த 6 பேரும் கொண்டாங்களா?
என்ன இருந்தாலும் லாக்அப் டெத் வரும்போது செய்திகள் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் கண்டிக்கிறது சரிதானே, நம்ம அதை கடந்து போக முடியாதுல்ல.
கண்டிக்கிறதே 100க்கு 100 நான் ஏத்துக்கிறேன். அது எனக்கு மாறுபட்ட கிடைக்கல, நானும் கண்டிக்கிறேன்.
ம். ம்.
கண்டிக்கிறேன்னா கண்டிச்சுட்டு கடந்து போகல. இதுக்கு நியாயம் கேட்க வரைக்கும் போராடுவோம். பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துல எப்படி போராடணும், எப்படி வந்து உடுமலை சங்கர் விஷயத்துல போராடணும், எப்படி கோகுல்ராஜ் விஷயத்துல போராடுறோம், ராமநாதபுரம் மணிகண்ட விஷயத்துல கடைசி வரைக்கும் போராடணும்.
ம்.
நீதி கிடைக்கல, இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம்.
ம்.
நீங்க மதுரையில தேர்தல் நேரம், நாடாளுமன்ற தேர்தல் நேரம், ஒருத்தர் லாக்அப் டெத்துல இட்லி கார்த்திக்னு ஒருத்தர் லாக்அப் டெத்துல இறந்துட்டார்.
ஆமா.
நான் மட்டும்தான் அந்த குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் மதுரையில வந்து அன்னைக்கு தேர்தல் பணியில் இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
நானு, மீதா பாண்டியன் உள்ளிட்ட நம்முடைய ஹென்றி டிஃபைன் உள்ளிட்ட நாங்கெல்லாம் மனித உரிமை அமைப்புகள் மட்டும் மதுரையில நாங்க அன்னைக்கு மறியல் செய்து போலீஸ் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு வழக்கை நாங்க நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல போட்டிருக்கோம் மனித உரிமை மீறலுக்காக.
ஓகே.
யாருக்காக நாங்க பேசுறோம்? இப்ப நாங்கெல்லாம் இந்த இடத்துல எங்கேயாவது ஜாதி இருக்கா? நாங்களாம் ஜாதிக்கு அப்பாற்பட்ட பணியில செயல்படுறோம். ஒரு அம்மையா இருக்காங்களே, ஸ்டாலின் மரியா நினைக்கிறேன், அவங்க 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 பேசி நீலச்சங்கியா திரிறாங்களே, இதுல என்ன ஜாதி வந்திருக்கு உங்களுக்கு? இதுல என்ன ஜாதி நீங்க அடிப்படையை பாக்குறீங்க? கண்டிக்கத்தக்கது. இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். எப்படியாவது ஒரு ஜாதி தீய பத்த வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுவும் அந்த ராமநாதபுரம் மண்ணில ஏற்கனவே இப்பதான் அமைதியா இருக்கு. ஒரு பெரிய பூகம்பத்துக்கு முன்னாடி அமைதியா இருக்கு. அங்க வந்துகிட்டு ஜாதியை சொல்றது இல்ல. ஜாதி எங்க வந்துச்சுமா? தவறா பிரச்சாரம் பண்றாதீங்க. இதெல்லாம் தவறான முன்னுதாரணம் போயிடும்.
ம்.
அப்புறம் நாளைக்கு இதே நீங்க சொல்ற ஒரு சாதியை சேர்ந்த ஒரு காவல் அதிகாரி இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து யதார்த்தமா லாக்அப் டெத் ஆயிருந்து ஒரு தண்டிக்கப்படுறாரு. அப்ப ஒட்டுமொத்த அந்த சமூகம் திரள்றதா எதிர்த்து இதுல ஜாதி நீங்க பாத்தீங்கன்னா லாஜிக்காவே சரியில்லை, எந்த வகையிலும் பிராக்டிகலாவும் சரியில்லாதது. இது அவர்கள் செய்த அந்த 6 காவலர்கள் செய்து காட்டு மிராண்டித்தனம் அப்படி பேசணும். மனித உரிமை மீறல். இவனுக்கு யார் தண்டிக்கிற அதிகாரம் கொடுத்தா? போலீஸ்காரனுக்கு மினிமம் போர்ஸ் தான் பயன்படுத்த முடியும். இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காரு. சிபிசிஐடிக்கு விசாரணையை மாத்திருக்காரு. நிவாரண நிதியும் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு முதலமைச்சர் அவரு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் ராத்திரி கூட ரவுண்ட் சொல்ல முடியுமா? காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. அந்த கட்டுப்பாட்டுல இருக்கிறனாலதான் நடவடிக்கை உடனடியாக அந்த 6 பேர் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாரடைப்பு இறந்தார் என்று முதலமைச்சர் சொன்னார்ன்றதெல்லாம் ஃபேக் செய்தி, பொய்யான செய்தி, வதந்தி. அதே போல இந்த அம்மா சொல்றது ஒரு நீலச்சங்கி மாதிரி செயல்படுறாங்க. சங்கி பல வகையில் அங்க செயல்படுறான், பல உருவத்துல வர்றான். அந்த உருவத்தை நாங்க கண்டுபிடிச்சோம். நாங்க பெரியார் கண்ணாடி போட்டவங்க. அதனால எங்களுக்கு தெரியும் யார் ஜாதி தகராறு இழுத்து விடுறா, யார் மத தகராறு இழுத்துறோம். முருகன் மாநாட்டுல மதுரையில மத கலவரத்தை உருவாக்க வந்தா அதை கண்டுபிடிச்சு முறியடிச்சிருக்கோம். இப்ப மடப்புறத்துல இங்க சாதின்றதுக்கு துளி அளவு இடம் இல்லை. அதனால நீங்க குளிர்காய பார்க்க வேணா. உங்களுடைய டியூட்டரை வன்மையா கண்டிக்கிறேன். மனிதநேயமா செயல்படுங்க. எங்களை போன்றவர்களாம் அனைத்து சமூகம், எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளா குரல் கொடுக்குறோம். அங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. அது மாதிரி வெளியே வாங்க. புரட்சிகர முன்னணின்னா அப்படி வரணும். இடதுசாரி சிந்தனை படுத்திட்டு அப்படி வரணும். அதை தவிர்த்து விட்டு நீல சங்கியாக செயல்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிக்கின்றேன்.
இன்னைக்கு ஹைகோர்ட்லயும் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துக்கிறது. அதை வந்து நீதிபதியும் கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அவர் என்ன தீவிரவாதியா, ஏன் அப்படி அவரை என்கொயரி பண்ணணும், ஏன் அந்த அளவுக்கு மரண அளவுக்கு போகணும்னு சொல்லி நீதிமன்றம் இன்னைக்கு தலையிட்டு இருக்காங்க இல்லையா? இதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீதிமன்றம் இதை தலையிட்டதை வரவேற்கிறேன். பல்வேறு விஷயங்களை தலையிட மாட்டாங்க. இன்னைக்கு தலையிட்டதை வரவேற்போம். தீவிரவாதியை பூரா காவல்துறை விட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அப்பாவிகளை, அவர் மேல ஒரு புகார் இருக்கு. இந்த புகாருக்கு இவ்வளவு கடுமையான ஒரு அவங்கள மரணம் எய்யக்கூடிய அளவுல விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இது முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல் தான். பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தான் நிப்போம், நம்ம பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் தான் நியாயம் வேண்டும். நீதிமன்றத்துடைய தலையிட வரவேற்கிறேன். அனைத்து விதமான விதிமுறைகளுக்கு எதிராக நீதிமன்றம் இது மாதிரி சுயமோட்டா வழக்கு எடுக்கணும். அதனால தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சரும் இதுல நியாயமான முறையில் இன்றைக்கு உடனடியாக தலையிட்டு தீர்வு கண்டிருக்கிறார். நீதிமன்ற தலையீடையும் வரவேற்போம். அதனால பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நிவாரணமும் நீதி கிடைப்பதற்காக இறுதி வரை போராடுவோம் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜாதி கலவரத்தை உருவாக்கணும், சம்பந்தமே இல்லாம முடிச்சு போட்டு இதுல எங்க ஜாதி இருக்கு?
ஓகே.
அவர் மேல புகார் வந்து திருட்டு புகார். இந்த புகாரை விசாரிக்கிறது காவல்துறை. விசாரணை முறை சரியில்லை, காட்டு முராண்டித்தனமாக செயல்பட்டிருக்கிறார்கள், மனித விரோதமாக செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல நீதிமன்றம் சுயமோட்டா அந்த வழக்கு எடுத்திருக்கு. தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை தீவிரப்படுத்துது. அது மாதிரி மின்சாரத்தை விட வேகமாக பரவக்கூடியது, காற்றை விட வேகமாக பரவக்கூடியது ஜாதி கலவரம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துளியும் சம்பந்தம் இல்லாத ஜாதி கலவரத்தை தூண்டுகின்ற இந்த மரியா போன்றவர்கள் மீது சரியான நடவடிக்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் எடுக்கணும். அப்படி தவறிட்டா ஒவ்வொரு விஷயத்திலும் ஜாதி நுழையும், சம்பந்தம் இல்லாம நுழையும். நுழைஞ்சா மோசமான விளைவை தமிழ்நாடு சந்திக்க நேரிடும். எச்சரிக்கை. நான் ஒரு
இறுதியா என்ன சார் சொல்ல வரீங்க?
வழக்கறிஞர் அடிப்படையிலையும், ஒரு மனித உரிமை ஆர்வலர் அடிப்படையிலையும், ஒரு அரசியல் கட்சி தலைவர் முறையிலையும், ஒரு பெரியாரின் தொண்டன் அப்படின்ற அடிப்படை என்ன சொல்ல விரும்புறேன்னு கேட்டா, தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் நாடார் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, சுமூகமா இருக்காங்க. எந்த விதமான சம்பந்தம் இல்லாத ஒரு பேர் வழி வந்து அந்த மரியான்ற அம்மையார் இங்கே கலவரத்தை அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக வாழக்கூடிய முக்குலத்தோர் நாடார் சமூகத்திடையே கலவரத்தை தூண்டுகின்ற அந்த அம்மையார் மீது நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் நீதிமன்றத்தில்.
ஓகே, இது வந்து லாக்அப் டெத் என்பதை எந்த காலத்திலும் அது எந்த அரசு இருந்த போதும் அதை வந்து தடுக்க முடியாமல் தொடர்ந்து நீளுவதே ஒரு அவலமான ஒரு செய்தி தான். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறதுக்கான பல்வேறு உதாரணங்கள் கடந்த ஆட்சியிலும் இந்த ஆட்சியிலும் கூட தொடர்தோ என்கிற ஒரு ஐயம் இயல்பாக இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இந்த பிரச்சனையும் எழுந்திருக்கிறது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. லாக்அப் டெத்தை ஒருபோதும் மனித உரிமை ஆர்வலர்கள் யாருமே ஏற்க முடியாது. ஆனா இது அதையும் தாண்டி அதை வைத்து சில கலவர சூழலும் ஏற்படுவது போல் சில ட்விட்டர் வந்து நீங்க கடுமை விமர்சிக்கிறீங்க, அரசுக்கும் வேண்டுகோள் வச்சுக்கிறீங்க, நீதிமன்றத்துக்கு கூட வேண்டுகோள் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் மறைக்க விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன் சார்.
நன்றி.